முத்தாரம்மன் சத்சங்க அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நம்ம லோகத்தில் பார்க்கும்போது நிறையா பேருக்கு ருத்ராட்சம் அணிய வேண்டும் அப்படிங்கிற ஆசை வர்றது. ருத்ராட்சம் அணிந்து கொண்டால் தான் நம்ம பக்தியாக இருக்கிறோம், இல்லை ஆன்மீகத்தில் நாட்டமுடையவராக இருக்கிறோம் அப்படின்னு பலருக்கும் தெரியட்டும் அப்படின்னு நினச்சி தான் இன்றைக்கி பலரும் போடுறது மாதிரி தெரியுது. அப்படி ருத்ராட்சத்தை அணிந்திருக்கும் பலருக்கும் எதுக்காக ருத்ராட்சம் அணிகிறோம், இதை அணிந்து கொண்டால் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதோடைய மேன்மை என்ன மகிமை என்னங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. அதனாலே ஏதோ சும்மா அவன் போட்டிருக்கான் இவன் போட்டிருக்கானுங்கிறதுக்காக போடுற விஷயம் இது கிடையாது. அப்போ அந்த ருத்ராட்சம் அணிவறதுனால என்னென்ன நன்மைகள், ஏன் அணியணும், அதை அணிந்தால் எப்படியெல்லாம் நம்ம வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் சில விதிமுறைகள் இருக்குது. அதை தெரிந்து கொண்டு போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நன்மை உண்டாகும். சரி, இன்றைக்கி ருத்ராட்சத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அதில் ருத்ராட்சம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ருத்ராட்சம் அப்படிங்கிற சொல்ல ருத்ரன் அக்ஷம் அப்படின்னு பிரிக்கலாம். ருத்ரனாகிய சிவபெருமானுடைய திருவிழிகளிலிருந்து தோன்றியதுனால ருத்ராட்சம்னு பேர். அக்ஷம்னா கண்கள். சிவனுடைய கண்கள்லேருந்து தோன்றியதுனால ருத்ராட்சம் அப்படின்னு அதுக்கு பேர். கருணை கடலாக விளங்கக்கூடிய சிவபெருமானை போல் நம் பாவங்களை நீக்கும் திறம் பெற்றதுனாலும் சிவபெருமானுடைய கண்களில் இருந்து அது பிறந்ததுனாலும் அதுக்கு ருத்ராட்சம் அப்படின்னு பெயர் வந்ததாக புராணங்கள்லாம் சொல்கிறது. அதனாலே ருத்ராட்சம் யார் அணிந்தாலும் அவர்களுடைய பார்வை எப்போதுமே சிவ பார்வை போல இருக்குமா. மேலும் ருத்ராட்சம் அணிபவரை தம் பார்வையாலே சிவபெருமானும் ரட்சிக்கிறார் அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. இந்த சிவனுடைய கண்ணில் இருந்து தான் இது தோன்றியதுன்னு பார்த்தோம். அதை கூட புராணம்லாம் சொல்கிறதுக்கு கதையாக சொல்கிறது என்னதுன்னா, திரிபுராசுரனை வதம் செய்கிறதுக்காக சிவபெருமான் கண்கள் மூடாமல் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்தாராம். அவனை வதம் செய்ய தேவையான அகோராஸ்திரம் அப்படிங்கிற ஆயுதம் செய்யறதுக்காக கண்களை மூடும்போது அவர் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் அப்படி பூமியில் விழுந்ததாம். அந்த கண்ணீர் ருத்ராட்ச விருட்சங்களாக மாறிற்று. அதோடைய விதைகள் தான் ருத்ராட்சம் அப்படின்னு சொல்கிறோம். அதனாலே இந்த விதையோட இரு புறத்துலேயும் அந்த துளைகள் இருக்கும். இது வேறு எதுலேயும் இருக்காது, எந்த விதையிலையும் அப்படி இருக்காது. மொத்தம் 38 விதமான ருத்ராட்சங்கள் இருக்கிறது. அவருடைய வலக்கண்ணாகிய சூரியனிலிருந்து பழுப்பு நிற ருத்ராட்சங்கள் 12 வகைகளும், இடக்கண்ணிலிருந்து சந்திரனுடைய அம்சத்திலே வெண்மை நிறமுள்ள ருத்ராட்சங்கள் ஒரு 16உம், அக்னியாகிய நெற்றி கண்ணிலிருந்து கருப்பு நிறமுடைய 10 வகையான ருத்ராட்சங்களும் உண்டாயிற்று அப்படின்னு புராணங்கள் சொல்கிறாங்க. ஆக கிட்டத்தட்ட 38 விதமான ருத்ராட்சம் இருக்குது.
இப்போ இந்த ருத்ராட்சம் அவ்வளோ மகிமை வாய்ந்தது இல்லையா? சிவபெருமானுடைய கண்கள்ல இருந்து தோன்றியது. அதை அணியிறதுனால என்னென்ன பலன்கள் உண்டுன்னு தெரியுமோ? ஸ்ரீமத் தேவி பாகவதம் நிறைய சொல்கிறது ருத்ராட்சம் அணியிறதுனால என்னென்ன நலன்கள்னு. என்னென்னு பார்ப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த ருத்ராட்சம் எவன் ஒருவன் அணிகிறானோ அவன் மந்திரங்களே உச்சாரிக்காதவனாக இருந்தாலும் சரி, யாகங்களே செய்யாதவனாக இருந்தாலும் கூட சரி, அப்பேற்பட்டவன் ருத்ராட்ச மட்டும் அணிஞ்சாலே அதை தொடுறதுனால மட்டுமே அவனுடைய பாவங்கள்லாம் அவனை விட்டு விடுபெறுறது அப்படின்னு சொல்கிறது. ஆக சகல விதமான பாவங்களையும் தீர்க்கக்கூடியது ருத்ராட்சம். இன்னொன்று, ருத்ராட்சத்தை அணிபவனுக்கு இல்லை வழிபடுபவனுக்கு சம்சார பந்தங்கள்லேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அதனால் அவனுக்கு முக்தி நிச்சயம். இன்னொன்று, ருத்ராட்சம் அணிந்த ஒருவனுக்கு உணவும் உடையும் தருபவனுக்கு ருத்ராட்சம் அணிந்த சிவனடியார்களுடைய பாதங்களை கழுவிய நீரை தீர்த்தமாக கொள்பவனுக்கும் அனைத்து விதமான பாவங்களிலிருந்து விடுபட்டு சிவலோகத்தை அடைகிறான்னு தேவி பாகவதம் சொல்கிறது. அதனால் ருத்ராட்சம் அணிஞ்சவங்களுக்கு ஒரு வகை சாப்பாடு போடுங்கோ, ஆடை எடுத்து கொடுங்க, அதெல்லாம் வந்து அது கூட பாவங்களை நீக்கிவிடுமா. ஆக நம்ம அணியிலேனாலும் ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு அன்னதானமோ இல்லை துணி இதெல்லாம் கொடுத்தாலோ அதெல்லாம் ரொம்ப விசேஷம். அது சிவபெருமானுக்கே கொடுத்தது போல். ஏன்னா ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவன் ருத்ரனுடைய அம்சம், சாட்சாத் அம்பிகையுடைய அம்சம் போல. இன்னொன்று, அனைத்து வித ஸ்தோத்திரங்களையும் உச்சரிக்கிறதுனால எந்த பலன் உண்டோ, எல்லா விதமான விரதங்களையும் அனுஷ்டிக்கிறதுனால என்ன பலன் உண்டோ அதை ஒரு ருத்ராட்சம் அணிந்து கொள்பவனுக்கு எளிமையாக கிடைச்சிடுமா. இன்னொன்று, ருத்ராட்ச மாலை அணிந்தவருக்கு ஒருவன் உணவு கொடுத்தான் அப்படின்னா, நீங்கள் சாப்பாடு கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்னா, அப்படி அந்த ருத்ராட்சம் அணிந்தவனுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்து அவர் உணவு உட்கொண்டு விட்டால், அப்படி சாப்பிட்றவன் எந்த வீட்டில் வச்சு சாப்பிட்றாரோ அவனுடைய 21 தலைமுறையும் பாவங்கள்ல இருந்து விடுபட்டு ருத்ரலோகத்தை அடையுமா. அதனாலே சண்டாளனாக பிறந்தவனும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு கொண்டான் அவனது பாவங்கள் நீங்கிடும்னு சொல்கிறது. இன்னொன்று, நிறைய பேர் இந்த மது மாமிசம்லாம் சாப்பிட்ருப்பா பாருங்க, அவெல்லாம் அதுக்கு பிறகு ஏதோ பக்தி ஆன்மீகம்னு வந்ததுக்கு பிறகு மது அருந்த மாட்டேன், மாமிசம் சாப்பிட மாட்டேன்னு மாறுவா. ஆனாலும் மது அருந்துறதும் மாமிசம் உண்பதும் மகா பாவம் தானே. கல் உண்பவனுக்கு முக்தி கிடைக்காதுன்னு இருக்குது. அப்போது ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோம் சாமி, அப்போது அதுக்கு விமோச்சனமே கிடையாதான்னு ஏங்கின்னு இருப்பவாளுக்கு, அதாவது மது மாமிசம் ஏதோ அறியாமல் முன்னால் சாப்பிட்டுட்டோம், இப்போ பக்தியில் இறங்கிட்டோம், ஆனால் அந்த பாவத்தை கழுவணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அவர்களுடைய தலையிலே ருத்ராட்சம் படணும்.
அந்த பாபியுடைய தலையிலே ருத்ராட்சம் படுமே ஆனால் அவனது பாவங்கள் நீங்கிடும்னு சொல்கிறது தேவி பாகவதம். அதனால் அவ்வளோ மகிமை இருக்குது. ருத்ராட்ச மாலையை ஒருவன் வெறுமனே கையில் பிடிச்சிருந்தாலோ இல்லை 4 வேதங்களையும் கற்றுண்டு பிடிச்சிருந்தாலோ அவனுக்கு எல்லா தீர்த்தங்கள்லேயும் நீராடிய பலன் கிடைக்குமா. ஒருவன் மரணம் அடையும் போது ருத்ராட்சத்தை தரிச்சுண்டு அவனுக்கு இறப்பு வந்திருந்ததுன்னா இறந்த பிறகு அவன் ருத்ராலோகத்தை தான் அடைவான்னு சொல்கிறது. ஆக நிறையா இருக்குது ருத்ராட்சத்தை அணிகிறதுனால ஒருத்தருக்கு என்னென்ன இது இருக்குன்னு. இப்போ ருத்ராட்சம் அணிந்து வேத நியமனங்கள்லாம் கடைபிடிச்சோன்னா முழு பலன் வரும், கிடைக்கும். ஆமாம், ருத்ராட்சத்தை தலையிலேயே தரித்து ஒருவன் நீராடினா அப்படின்னா ருத்ராட்சத்தை தொட்ட நீர் அவன் உடலை தீண்டுமாயின் அவன் கங்கையில் நீராடியதுக்கு சமம். அதனால தான் ருத்ராட்சத்தை அணிந்தவர்களுக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். இன்னொன்று, ருத்ராட்சத்தை அணிந்தவனை பார்க்கறதே விசேஷம் அப்படின்னு தேவி பாகவதம் சொல்கிறது. எவர் ஒருவர் கழுத்திலே ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார்களோ அவர்களை பார்க்கும்போதே தெய்வ கடாட்சம் கிட்டும் அப்படின்னு தேவி பாகவதம் சொல்கிறது. அதனாலே அது ரொம்ப முக்கியம். ருத்ராட்சத்தை தானம் செய்கிறது கூட பெரிய பலன்கள் தான். சிவபக்தர்களுக்கு ருத்ராட்சத்தை கொடுத்தாலும் அதுக்கோட மகிமையும் சொல்லி மாளாதுன்னு தேவி பாகவதத்தில் வர்றது. ஆக சிவபெருமான் தேவிக்கு இதெல்லாம் சொன்னது போல் ஸ்ரீ தேவி பாகவதம் சொல்கிறது. அப்போ இதெல்லாம் கேட்டோன்னே நம்மளும் அணியணும் அப்படின்னு ஆசை எல்லாருக்கும் வரும். சரிதான். ஆனால் அணியறதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. ருத்ராட்சத்தை எல்லாரும் அணியலாமான்னா எல்லாருமே அணியலாம், அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இதுக்கு அணியறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. இப்போ நல்ல முதல்ல ருத்ராட்சம் அணியணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோன்னா முதல்ல நல்ல ருத்ராட்சமாக வாங்குங்கோ. ஏன்னா இப்போ நிறைய இடங்களில் போலி ருத்ராட்சங்கள் கிடைக்கிறது. அதனால் வாங்கிறதா இருந்தால் நல்ல ஒரிஜினலான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இப்போ அந்த காதி பவன்லலாம் நல்ல ஒரிஜினலே கிடைக்கிறது. இந்த மாதிரி ருத்ராட்சம் நல்லதாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அதை அணியறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு வார காலமாவது பசு நெய் அல்லது நல்லெண்ணெயில் ஊற வைக்கணும் முதல்ல. அதுக்கு பிறகு நீரால் கழுவி துடைத்து காய்ச்சாத பசும் பால்னால் கழுவி நீரில் முக்கி எடுத்து நல்லா துடைக்கணும். பிறகு பூஜா அறையில் வச்சோ இல்லை திருக்கோவிலில் வச்சோ ஐந்தெழுத்தை குறைந்தது 108 தடவை ஓதி ஒரு நல்ல நாள் பார்த்து அணியணும். திங்கக்கிழமை சிவாலய அபிஷேக ஆராதனையெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு அணிஞ்சால் ரொம்ப விசேஷம். இப்போ ஆண்களாக இருந்தால் தொண்டை குழியிலே ருத்ராட்சம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். கழுத்தில் ருத்ராட்சம் கட்டுறதுங்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த ருத்ராட்சத்தை யாருனாலும் அணியலாம். பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வர யாருனாலும் எவர் வேண்டுமானாலும் ருத்ராட்சத்தை அணியலாம்.
இந்த ருத்ராட்சத்தை வெறுமன இதோட அணிகிறத விட வெள்ளி இல்லை தங்கம் தாமிரத்தினால முகத்தோடு முகமும் அடியோடு அடியும் பொருத்தி தடுத்துகிறதுங்கிறது ஒரு விசேஷம். இப்போ இதை அணியிறதுக்கு ஆரமாகவும் அணியலாம். இப்போ தலையிலன்னு பார்த்தா 22 மணி வைக்கணும், காதலன்னா ஒவ்வொரு மணி, கண்டத்தில் 1, கழுத்தில் 32 மணி, புஜங்களில் தனித்தனி, இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. மாலையாக அணியிறதுன்னா இந்த மாதிரி 108, மார்பிள் அணியிறதுக்கு 108 அப்படின்லாம் இருக்குது. சரி, இப்போ இந்த ருத்ராட்சத்தை இப்படி தான் எடுத்து அணியணும்னு பார்த்துருக்கோம். எத்தனை முகங்கள் இருக்குது? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முகங்கள்லாம் இருக்குது. இப்போ இதில் நிறையா வேற்றுமைகள்லாம் இருக்குது. ஏக முகம், ஒரு முகம் இருக்குது, 2 முகம் இருக்குது, 3 முகம், 4 முகம், 5 முகம், 6 முகம், 7 முகம், 8, 9, 10, 11, 12, 13, 14, இப்படி நிறைய அம்சங்கள்ல இருக்குது. நிறைய முகங்கள் வச்சுலாம் ருத்ராட்ச வகைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. எதனால அணியலாம். ருத்ராட்சத்தை அணிஞ்சாலே விசேஷம்தான். அது உங்களுக்கு எது இஷ்டமோ அது போல் அணியலாம். 2 முகம் உள்ள ருத்ராட்சம் தேவியோட ஸ்வரூபம்னு சொல்லுவாள். அப்படி எந்தெந்த முகம் உங்களுக்கு விசேஷமோ அதை அணியலாம். பொதுவாக பஞ்ச முகம், 5 முகம் உள்ளது, 6 முகம் உள்ளது ரொம்ப எளிமையாக கிடைக்கும், எல்லாருமே அணிந்து கொள்ளலாம். சரி, இப்போ இந்த ருத்ராட்சம் அணிஞ்சிருந்து பின்பற்ற வேண்டிய விஷயங்கள்னு சில இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம பின்பற்ற தான் செய்யணும். ஒன்று, ருத்ராட்சம் அணிபவர்கள் ரொம்ப பயபக்தியுடனும் இருக்கணும். பக்தி இல்லாதவன் ருத்ராட்சம் போடக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் ஸ்டைலுங்கிற பேரில் ருத்ராட்சம் போடுறான், கண்டிப்பாக கூடாது. அது மகா பாவத்தை கொடுத்துடும். சரி, அப்போ பக்தி ஸ்ரத்தை இருக்கணும், ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும். உடலாலோ மனதாலோ சரி எப்போதும் சுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த ருத்ராட்சம் அணிபவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. இதுவரை சாப்பிட்டுட்டோம் சாமி, இனிமேல் நாங்கள் ருத்ராட்சம் போட்டதுக்கு பிறகு சாப்பிடாம இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கலாம். போட்டுட்டோம்னா சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக மது குடிப்பது கூடாது. கல் பானங்களை குடிக்கவே கூடாது. மனத்தை மயக்கக்கூடிய போகங்களை கண்டிப்பாக விட்டுடணும். அதனால் மது மாமிசத்தை கண்டிப்பாக தவிர்த்துடணும். அப்படி செய்பவன் ருத்ராட்சத்தை போட்டுட்டு மது மாமிசம் சாப்பிட்றவன் மகாபாவம். அது அவன் நரகத்தில் தான் போய் விழுவான், துன்பத்தை அனுபவிப்பார்னு தேவி பாகவதம் சொல்கிறது. சரி, அப்புறம் இந்த ருத்ராட்ச மாலையாக போட்டுட்டு இருந்தவர்கள் அதாவது தூக்கத்தில் போடக்கூடாது. கல்யாணம் முடிஞ்சவான்னா கண்டிப்பாக இதை ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு தூங்கக்கூடாது. மலஜலம் கழிக்கும் போதும் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கக்கூடாது, கலட்டிடணும். ஆனால் காதுகளிலும் கண்டத்தில் மட்டும் எப்போதும் தரித்து கொள்ளலான்னு இதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்குது. இப்போ காதில் ருத்ராட்சம் அணிபவர்களும் கண்டத்தில் ஒத்த ஒத்த ஒன்றே ஒன்று அணிபவர்களும் எப்போதும் தரித்து கொள்ளலாம். மற்ற இடங்கள்லன்னா தூக்கத்திலையும் மலஜல விமோச்சனத்திலையும் அணிந்து கொள்ளக்கூடாதுங்கிறது ஒரு சாஸ்திரம். அப்புறம் ருத்ராட்சம் அணிந்து கொண்டிருப்பவர்கள் எந்த தீட்டு வீடுக்கும் போகக்கூடாது, ருத்ராட்சத்தை அணிஞ்சு கொண்டு போகக்கூடாது. அப்படி ஏதாவது இறப்பு பிறப்பு தீட்டு வருமானால் ருத்ராட்சத்தை கழட்டி வச்சுட்டு போகணும், கண்டிப்பாக போகக்கூடாது. அந்த தீட்டு காலங்கள்லேயும் ருத்ராட்சத்தை கழட்டி வச்சுடணும். இன்னொன்று, நிறைய பேருக்கு இப்போ எல்லா கண்டிஷனும் ஓகே தான், அந்த மாமிசம் சாப்பிட்றதுங்கிற கண்டிஷன் மட்டும் நிறைய பேருக்கு ஒத்து வராது. ஏன்னா சாப்பிடாம அதை போட்டுட்டா சாப்பிடக்கூடாதாமே, ஏன் கொஞ்ச நேரம் நான் பூஜை நேரத்தில் மட்டும் போட்டுக்கலாமா, சாமி கும்பிட்ற நேரம் மட்டும் போட்டுக்கலாமா, அப்படிலாம் நிறைய பேர் கிராஸ் கொஷின் கேட்குறாங்க. மாமிசம் சாப்பிட்றவா போடக்கூடாதுன்னா போடக்கூடாது தான், அதை மாற்ற கருத்தே கிடையாது. இதில் விஞ்ஞானபூர்வமாக இல்லை அறிவுபூர்வமாக பார்க்கணுன்னா முதல்ல ருத்ராட்சமே அதிக சூடு தரும். நீங்கள் மாமிசத்தை சாப்பிட்டீங்கன்னா அதுவும் சூடு, அதிக சூடு இதுவும் சூடு. அப்படிங்கும்போது அது உடலுக்கு எப்படி நல்லதை கொடுக்கும் முதல்ல? அதனால் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே அறிவியல் இருக்குது, விளக்கம் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம். அதனால் வீணாக விமர்சனங்களை பண்ணாதீங்க. தேவி பாகவதத்திலேயோ இல்லை சாஸ்திரத்திலேயோ என்ன சொல்லியிருக்கோ அதை அனுசரிக்கணும். கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிபவர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னா கூடாது தான். நாங்கள் சாப்பிடும்போது மட்டும் கழட்டி வச்சுக்கலாமான்னு கேட்டால் அது என்னத்தை சொல்கிறது? அதனால மனசை முதல்ல பக்குவப்படுத்துங்க. ஆன்மீகம்ங்கிறதே நல்ல வழியில் வர்றதுக்கு தான். அதனால் மனசையும் உடலையும் பக்குவப்படுத்துவதற்கு வேத மார்க்கத்தில் சொன்னபடி முதல்ல நடந்துக்கிடுங்க. அதுக்கான பயிற்சி தானே இதெல்லாம். சும்மா அவன் போட்டிருக்கான் இவன் போட்டிருக்காங்கிறதுக்காகலாம் ருத்ராட்சம் அணிவதுங்கிறது வீண். ஆக மகிமை பொருந்திய அந்த ருத்ராட்சத்தை அதற்கான வழிமுறைகளை தெரிஞ்சு கொண்டு போடணும். ஏன்னா இதுக்கு மருத்துவ குணங்களும் ரொம்ப உண்டு. புற்றுநோய்கள்லாம் வராது. ருத்ராட்சம் அணிகிறதுனால அவங்களுக்கு புற்றுநோய்கள்லாம் வராது. பித்தம், தாகம், விக்கல், கபம், தலைவலி போடுறதெல்லாம் ருத்ராட்சம் ஒரு நல்ல மருந்து. மேலும் மனநோயினால் பாதிக்கப்பட்டவாளுக்கும் ருத்ராட்சம் போட்டால் நல்ல இது உண்டு. நிறைய பேர் இது பெண்கள் அணியக்கூடாதான்னு கேட்குறா. கண்டிப்பாக அணியலாம். சுமங்கலிகள் தாலியோடைய ருத்ராட்சத்தை அணிகிறதையும் உண்டு. அதனால் பெண்களுக்கு மாத விளக்கு வருமே அதனால் அணியக்கூடாதா அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்குறது உண்டு. அந்த நேரத்தில் கழட்டி வச்சுடலாம், அதை பற்றி தவறு இல்லை. மற்றபடி பெண்கள் கூட ருத்ராட்சத்தை அணிந்துக்கிடலாம், அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. மேலும் ருத்ராட்சம் அணிந்தவர்கள் சாப்பிட்ற சாப்பாடே முதல்ல பிரமாதமாக இருக்கும். அந்த கண்டத்தில் இருக்கிறதுனால சாப்பிட்றது எல்லாமே ருசியாக தான் இருக்கும்.
இன்னொன்று, ஹை பிபி உள்ளவர்கள்லாம் தண்ணியில் கொஞ்ச நேரம் ருத்ராட்சத்தை ஊற வச்சு அதில் அந்த ருத்ராட்ச நீரை குடித்தோன்னா அந்த நோய் கொஞ்சம் குணமாகும். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், நினைவாற்றல் இதெல்லாம் அதிகரிக்கும், இரத்த அழுத்தம் கொஞ்சம் சமப்படும், மன அமைதி கிட்டும், இதய நோயெல்லாம் கூட குணப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறான். அதனால் 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சற்று மந்தமாக சில பிள்ளைகள்லாம் இருந்ததுன்னா ஆறுமுக ருத்ராட்சத்தை அணிவ சொல்லுங்கோ, நல்ல சுறுசுறுப்பு வரும். மேலும் இதை அணியிறதுனால அதிகப்படியான உடல் வெப்பம் உரியவும் படுறது. வெப்பம் அதிகரிக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதெல்லாம் வருது. இந்த ரெண்டிற்கும் இடைப்பட்ட கழுத்து பகுதியில் இதை கட்டும்போது வெப்பம் சமப்படுத்தப்படுறது. சூடுன்னு சொன்னேன், ஆனாலும் இதை போட்டிருந்தா அது இதாகும். இப்படி பல விஷயங்கள் ருத்ராட்சத்தை பற்றி இருக்குது. இப்படி ருத்ராட்சத்தை பற்றி கேட்குறதே விசேஷமாக. ருத்ராட்சத்தை பற்றி கேட்பதும் சொல்லுவதும் படிப்பதும் எல்லாமே புண்ணியம்தான் அப்படின்னு தேவி பாகவதம் சொல்கிறது. ஆக அப்பேற்பட்டு புண்ணியம் தரக்கூடிய இந்த ருத்ராட்சத்தை பற்றி உங்களுக்கும் சொல்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. கண்டிப்பாக எல்லா பொருளையுடைய மகத்துவத்தை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தால் போல் நடந்து கொள்ளணும்னு பிரார்த்திக்கிறேன். மேலும் இந்த ருத்ராட்சத்தை பற்றி எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.